ஹாய் உறவுகளே, இப்போ வந்து சாதா ப்ளவுஸ் வந்து வெட்டுறதுல வந்து நெ நிறைய மாடல் இருக்குது. நான் ஒரு ஈஸியான ஒரு மாடல் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஒரு மூணு வகை மாடல் இருக்குது. இன்றைக்கி நான் அதில் ஒரு வகை மாடலை உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். வாங்க போகலாம்.
இப்போ பின்துண்டு வெட்ட போகிறோம்ப்பா. மேலே ஸ்லீவ் வெட்டியாச்சு. கீழ்ப்பக்கமாக நம்ம வந்து அப்படியே மேலே ஸ்லீவ் வெட்டிட்டு கீழே அப்படியே வந்துடணும். கீழ்ப்பக்கம் பார்த்துக்குங்க. பின்துண்டு ஷோல்டர் சென்டர் ஷோல்டர் சென்டர் மடிச்சுக்கிறணும். அதுக்கு ஏற்ற ஏற்றாப்லேயே ஆப்போசிட்லேயே அப்படியே இழுத்து பிடிச்சிக்கிறணும். ஓகேங்களா? இதை பார்த்துக்குங்க. மூணு வகை மாடல் இருக்குது. இதில் ஒரு வகை பார்த்துக்குங்க. ஷோல்டர் சென்டரில் பிடிச்சிக்கணும். அதே மாதிரி இதுக்கு வந்து ஒன்றரை இன்ச்சு விட்டுறணும்ப்பா மடிப்புக்கு. ஓகேங்களா? மடிப்புக்கு விட்டுக்கிறணும். இது இருக்கும் அளவு, இது தையலுக்கு, இது மடிப்புக்கு. ஓகேவா? இது இருக்கும் அளவு, இது தையலுக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து இந்த முகப்பு ரெண்டையும் இப்படி பிடிச்சிக்கிறணும். பிடிச்சிட்டு அப்படியே முதுகு பக்கம் பாருங்கப்பா. முகப்பு ரெண்டையும் பிடிச்சிட்டு அப்படியே முதுகு பக்கம் சென்டர், இதுதான் முதுகுனுடைய சென்டர். இதை அப்படியே பின்துண்டு உயரம் எடுத்திருக்கோம். அகலம் முதுகு பாருங்க, ஒன்றரைக்கு மேலே முதுகுனுடைய அகலம் மார்க் பண்ணிக்கணும். பார்த்துக்கோங்க. ஒன்றரை இன்ச்சு மடிப்புக்கு, மடிப்புக்கு விட்டதுலேருந்து உயரத்தை அளக்கணும் தையலுக்கு. அடுத்து ஒன்றரை இன்ச்சிலேருந்து முதுகுனுடைய உயரத்தை அளக்கணும். இது வந்து அவங்க வந்து ம முதுகு வந்து கொஞ்சம் இறக்கமாக வைக்க சொன்னாங்க. அதனால் எனக்கு இந்த அளவு கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ ஷோல்டர் ஜாயின் பண்ண போகிறோம். ஷோல்டருனுடைய அளவை நம்ம வந்து எடுக்க போகிறோம். ஷோல்டரை மட்டும் நம்ம சரியாக வச்சுக்கிட்டா போதும். பார்த்துக்கோங்கப்பா. இது வந்து ஷோல்டரின் அளவு, இது இருக்கும் அளவு, இது தையலுக்கு.
இது ஆம்கோலின் இருக்கும் அளவு, இது தையலுக்கு மேலே தான் நம்ம தையல் போடணும். இருக்கும் அளவு தையலுக்கு. ஓகேங்களா? இதுதான் இதனுடைய அளவு. பாருங்க. ஓகேங்களா? இருக்கும் அளவு தையலுக்கு. இதிலிருந்து இதை கோடு போட்டுக்கணும். கர்வ். ஓகேங்களா? இது ஷோல்டர் ஒன்றைக்கு மேலே உயரம் அளந்துக்கணும், ஷோல்டர் அளந்துக்கணும், கழுத்து அளந்தோடனே இது ரெண்டையும் ஜாயின் பண்ணிக்கணும். ஷோல்டர் அளந்தோடனே ஆம்கோல் அளவு மார்க் பண்ணி இது ரெண்டையும் ஜாயின் பண்ணிக்கணும். உடம்பை வந்து நம்ம வந்து அகலம் அளப்பதற்கு வந்து நான் சொன்ன பாருங்க, இடது பக்கம் பாருங்கப்பா, இந்த எட்ஜில் வச்சுட்டு இதை லாங்காக ப்ரெஸ் பண்ணி இழுத்து பிடிக்கணும். சென்டரில் என்ன அளவு வருது? பத்தரை வருது. இதுதான் அகலம். இதை நல்லா இழுத்து பிடிச்சிங்கன்னா பத்தரை அளவு வரும். தையலுக்கு ஒரு இன்ச்சு, பதினொன்றரை அகலம். இது இருக்கும் அளவு, இது தையலுக்கு. ஓகேங்களா? சரி.
இது பின் துண்டுப்பா. இது வந்து ஒரு சின்ன மடிப்பு, ஒரு பெரிய மடிப்பு. ஓகேங்களா? இது பின் துண்டு. கட் பண்ணுங்க.